பிரசாந்த் ஒரு குடும்பஸ்தன். தன் குடும்பத்தோடு இன்பமாக வாழ்ந்து வந்தான். ஒருநாள் ஒரு முதியோர் இல்லத்திலிருந்து ஒரு நபர் நன்கொடை கேட்டு பிரசாந்தின் வீட்டிற்கு வந்திருந்தார். அவரை இன்முகத்துடன் வரவேற்றான் பிரசாந்த். குடிப்பதற்கு மோர் கொடுத்தான். பின் அவருக்கு என்ன உதவி வேண்டும் என்று பொறுமையாகக் கேட்டு அறிந்தான். அந்த சமயம் பிரசாந்தின் வீட்டிற்கு ஒரு குடும்பம் உதவி கேட்டு வந்தது. அவர்களை வீட்டிற்குள் அழைத்த பிரசாந்த், உங்களுக்கு என்ன உதவி நான் செய்ய வேண்டும் என்று கேட்டான். நாங்கள் வந்த வாகனம் பழுதாகிவிட்டது. அதை சரி செய்வதற்கு ஒரு நாள் ஆகும். இந்த ஊரில் தங்குவதற்கு இடம் ஏதுமில்லை. அதனால் உங்கள் வீட்டில் இன்று இரவு தங்கி நாளை செல்லலாமா என்று பரிதாபமாக கேட்டார் அந்த நபர். இதைக் கேட்ட பிரசாந்த் முகமலர்ச்சியோடு சம்மதித்தான். பின் அவர்கள் தங்குவதற்கு ஒரு அறையை ஒதுக்கினான். பின் அவர்கள் சாப்பிடுவதற்கு உணவும் நீரும் வழங்கச் சொன்னான். இவற்றையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தார் நன்கொடை கேட்டு வந்த அந்த நபர். அவர் பிரசாந்திடம், நீங்கள் விருந்தினர் மீது மிகவும் அன்பாக இருக்கிறீர்கள். உங்களின் இந்த பண்பு மிகவும் உயர்வானது. ஆதலால் செல்வத்துக்கு அதிபதியான திருமகள் என்றும் உங்கள் வீட்டில் குடியிருப்பாள் என்று வாழ்த்தினார்.